வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தீவிரவாதத்தை மத்திய அரசு இரும்புக் கரம் கொண்டு ஒடுக்கி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் அடுத்த மாதம் 20ஆம் தேதி தொடங்குகிறது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களை கைது செய்துள்ளதற்கு அஇஅதிமுக மற்றும் பிஜேபி கண்டனம் தெரிவித்துள்ளன. உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டி தோஹாவில் இன்று தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வீர பாலகர் தினத்தையொட்டி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். இந்நாளையொட்டி வழங்கப்பட்ட தேசிய சிறார் விருதுகளை பெற்ற 20 பேர் படைத்த சாதனைகள் அளப்பரியது என்று அவர் தெரிவித்தார். அனைத்து துறைகளிலும் இளையோருக்கு ஏராளமான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இளையோரின் திறனுக்கு உரிய அங்கீகாரத்தை மத்திய அரசு வழங்கி வருவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். தீவிரவாதத்தை மத்திய அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இது தொடர்பான மாநாட்டினை தொடங்கி வைத்து அவர் பேசினார். தீவிரவாதத்தை ஒடுக்க அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு வலுவான செயல் திட்டத்தை வகுத்து செயலாற்றி வருவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் அடுத்த மாதம் 20ஆம் தேதி தொடங்குகிறது. இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய பேரவைத் தலைவர் திரு அப்பாவு இதனை தெரிவித்தார்.
அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டுக்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரினை ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 174(1) கீழ் தமிழ்நாடு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் ஜனவரி திங்கள் 20ஆம் நாள் காலை 9:30 மணிக்கு கூட்டியுள்ளார்கள். அன்றைய தினமே ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு முதல்வர் மற்றும் அமைச்சர்களால் தயாரிக்கப்பட்ட ஆளுநர் உரையினை ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 176(1) கீழ் இந்த பேரவைக்கு வாசித்து அளிப்பார்கள்.
ஒப்பந்த செவிலியர்களுக்கு பணி நிரந்தர ஆணைகள் படிப்படியாக வழங்கப்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இன்று மட்டும் 169 செவிலியர்களுக்கு பணி நிரந்தர ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எஞ்சிய 831 செவிலியர்களுக்கு பொங்கல் பண்டிகைக்கு முன் பணி ஆணைகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்று அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் அதற்காக போராடியவர்களை திமுக அரசு கைது செய்துள்ளது கண்டிக்கத்தக்கது என்று அஇஅதிமுகவும் பிஜேபியும் கூறியுள்ளன. இது தொடர்பாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆசிரியர்கள் மீதான அராஜக போக்கை உடனடியாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சமவேலைக்கு சம ஊதியம் என்ற வாக்குறுதியை அளித்துவிட்டு 4.5 ஆண்டுகளாக நிறைவேற்றாமல் அவர்களை போராட்டத்திற்கு திமுக அரசு தள்ளியுள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனும் இந்த கைது சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், வேலைக்கேற்ற ஊதியம் வழங்குவதில் என்ன சிக்கல் என்று வினவியுள்ளார். விளம்பரத்திற்காக அதிக தொகையை செலவிடும் திமுக அரசு ஊழியர்களின் உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை மட்டும் வழங்க மறுப்பது ஏற்புடையதல்ல என்றும் திரு நயினார் நாகேந்திரன் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். திரைப்பட தயாரிப்பாளர் புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சவுக்கு சங்கருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம், திரு தனபால் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. தனிநபர் சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் சவுக்கு சங்கர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்படுவதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். மருத்துவ காரணங்களுக்காக அவருக்கு அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கப்படுவதாகவும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலை உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் மற்றும் நீக்குதல் தொடர்பான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறவுள்ளன. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 2301 வாக்குச்சாவடி மையங்களில் காலை 9 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரை இந்த முகாம்கள் நடைபெறும் என்று ஆட்சியர் திரு சரவணன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுறுத்தலின்படி திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அனைத்து தொகுதிகளிலுமே நம்ம இந்த வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான விண்ணப்ப படிவங்கள் சிறப்பு முகாம்களில் வழங்கப்படுகிறது. இந்த முகாம்களை அனைத்து கட்சியினுடைய முகவர்களும் சரி, குறிப்பாக 18 வயது நிரம்பிய வாக்காளர்கள் அனைவரும் இந்த சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் விடுபட்ட நபர்கள் எவரேனும் இருப்பின் அவர்களுமே இந்த படிவம் 6 பூர்த்தி செய்து அந்தந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் கொடுத்து தங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுமாறு அனைத்து வாக்காளர்களையும் பொதுமக்களையும் கேட்டுக்கொள்கிறேன்.
மத்திய அரசின் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு திட்டம் பெண்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் மட்டும் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய அரசு இலவச கேஸ் ஸ்டவ் மற்றும் எரிவாயு இணைப்பினை வழங்கும் உஜ்வாலா திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது.
இதன் மூலம் மழைக்காலங்களிலும் அவசர நேரங்களிலும் சமையல் அறையை பயன்படுத்துவதில் ஏற்படும் சங்கடங்களிலிருந்து மகளிர் மீண்டுள்ளனர். சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 2 லட்சத்திற்கும் மேலான மகளிருக்கு இலவச எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. சேலம் மணியனூர் பகுதியில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்தநாளை முன்னிட்டு ஒரே நேரத்தில் 260 மகளிருக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இலவச எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டன. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இந்த திட்டம் தங்களுக்கு சேமிப்பையும் ஏற்படுத்துவதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் நேம் கார்த்திகா. இந்த மாதிரி வந்து உஜ்வாலா ஸ்கீம் அதை பார்த்துட்டு அதில் அப்ளை பண்ணோன்னே எனக்கு வந்து கேஸ் இணைப்பு வந்து ஃப்ரீயாக பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அப்ளை பண்ணி எனக்கும் வந்து அதை கொடுத்துட்டாங்க. இந்த ஸ்கீம் மூலியமா எனக்கு வந்து மானியம் பணமும் வந்து மாதம் மாதம் 300 சில்லறை வந்து என் அக்கௌண்ட்ல ஆட் ஆகுது. இதனால வந்து எனக்கு ஒரு மந்த்லி ஒரு சேவிங் மாதிரி இருக்கு. இந்த ஸ்கீம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
என்னோட பேர் பத்மபிரியா. நான் உஜ்வாலா கேஸ்க்கு அப்ளை பண்ணி எனக்கு கிடைச்சிருச்சு. மாதந்தோறும் எனக்கு மானியமும் கிடைக்குது. இதனால எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே கிணறு தோண்டும் பணியின்போது மண் சரிந்து விழுந்ததில் இருவர் உயிரிழந்தனர். தனியார் நிலத்தில் கிணறு தோண்டும்போது இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரி ஒன்னாட்டி கிராமம் அருகே உள்ள தனியார் தேயிலை தோட்டத்தில் கிணறு வெட்டும் பணி கடந்த சில நாட்களாக நடைபெற்று வந்துள்ளது. இன்று வழக்கம் போல் கிணறு வெட்டும் பணியில் பன்னீர்செல்வம், சதீஷ்குமார் உட்பட சக ஊழியர்கள் ஈடுபட்டு வந்துள்ளனர். அப்பொழுது திடீரென கிணற்றின் சுற்றுவட்ட மண் திட்டு இடிந்து விழுந்துள்ளது. இதில் பன்னீர்செல்வம், சதீஷ்குமார் ஆகியோர் மண் இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த கோத்தகிரி தீயணைப்புத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்டு கோத்தகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவ பரிசோதனையில் இருவருமே சம்பவ இடத்தில் பலியான நிலையில் சோலூர் மற்றும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உதகையிலிருந்து சரவணன்.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பதிவு அலுவலர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி தலைமையில் இன்று நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டத்தில் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை தமிழில் வைக்க வலியுறுத்தி தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் நடைபெற்ற பேரணியை ஆட்சியர் திரு மோகனச்சந்திரன் இன்று தொடங்கி வைத்தார். மதுரை KK நகரில் புதிய ஆதார் சேவை மையத்தை துணை ஆட்சியர் திருமதி காளீஸ்வரி இன்று திறந்து வைத்தார். விழுப்புரத்தில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் 60க்கும் மேற்பட்டோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அரியலூர் மாவட்டத்தில் ஆட்சியர் திரு ரத்னசாமி முன்னிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்தி நடைபெற்ற மாதிரி வாக்குப்பதிவில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்திகள். உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டி தோஹாவில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் குகேஷ், பிரக்ஞானந்தா, நிஹால் சரின், ஹரிகிருஷ்ணா, கொனேரு ஹம்பி, ஹரிகா துரோணவல்லி, வைஷாலி, திவ்யா தேஷ்முக், வந்திகா அக்ரவால் உட்பட 40க்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். இந்தியா இலங்கை இடையேயான மூன்றாவது மகளிர் Twenty20 cricket போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. திருவனந்தபுரத்தில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. 5 போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரின் முதல் 2 ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது.
விஜய் ஹசாரே கோப்பைக்கான கிரிக்கெட் போட்டியில் மத்திய பிரதேச அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் தமிழக அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தீவிரவாதத்தை மத்திய அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் அடுத்த மாதம் 20ஆம் தேதி தொடங்குகிறது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களை கைது செய்துள்ளதற்கு அஇஅதிமுக மற்றும் பிஜேபி கண்டனம் தெரிவித்துள்ளன. உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன் போட்டி தோஹாவில் இன்று தொடங்கியது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.